வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம இந்த தொகுப்பில் மாசி மாத பலன்களும் சுக்கிரனுடைய வக்கரப்பயிற்சி பலனையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி மகர ராசி நேயர்களே. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய சுக்கிர வக்கர பயிற்சி எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். மகரம், நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் சிகரத்தை அடைந்தே தீருவீர்கள், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. காலதெய்வம் வீட்டில் இது பத்தாவது இடத்தை குடிக்கும். அப்போ பத்தாவது தொழில் ஸ்தானம், அதனால தான் பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் உச்சம் பெறுவார். ஏன்னா தொழிலுக்கு அதிபதி செவ்வாய் இல்லை. அப்போ இந்த செவ்வாய் உச்சம் பெற்று சனி ஆட்சி பெற்ற வீடு தான் இந்த மகர ராசி. இப்போ மகர ராசிக்கார் கோச்சார் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாதச்சனி ஓடிக்கொண்டு இருக்கின்றது. பொதுவாகவே ஒரு அஞ்சாறு மாதமாகவே ஒரு நிலையான தொழில் இல்லாமல் அங்கிட்டு ஓட இங்கிட்டு ஓட இங்கிட்டு ஓட அங்கிட்டு ஓட ஓடி ஓடி அலைஞ்ச பொழப்பாத்தவங்களுக்கு இருக்குது. யாருக்கு? இந்த மகர ராசிக்காரங்க போகிறாங்க. ஆனால் அலைஞ்சாலும் வருமானம் இருக்குது. சூச்சு வந்து தெரிஞ்சுக்கங்க. வருமானம்னு உட்கார வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், நல்லா ஓடு, வருமானத்தை கொடுங்க. ஆனால் வருமானத்தை அனுபவிக்க முடியல. இருக்கும்போது வருமானம் இல்லைங்க, அனுபவிக்க முடியலைங்க. இப்போ வருமானம் நிறையா வருதுங்க, அனுபவிக்க முடியலைங்க. இதுதாங்க நேரம். இந்த நடுத்தர வாழ்க்கையை பார்த்தீங்களா? சும்மா இருக்கும்போது வருமானம் இல்லாமல் சும்மா உட்காந்துருந்தோம். இப்போ வேலை பார்த்து அலையிறோம் போகிறோம், அந்த வருமானத்தை அனுபவிக்க முடியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இருந்து அலையிறது, இப்போ இல்லாமல் அலையிறது, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறது உங்களுடைய தசாநாயகன். இந்த மகராசி பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது பார்ப்போம். அப்படின்னா உங்கள் ராசியோ லக்கணம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய கதாநாயகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சனி எங்கே இருக்க? கும்பத்தில் இருக்கார். உங்கள் வீட்டில இருந்து மூணாம் இடத்துல சுக்கிரன். இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரனும் சனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் கதாநாயகன் சனி, இந்த லக்கணத்துக்கு அதிபதி, மகர லக்கணத்துக்கு மகர ராசிக்கு. அப்போ மூணாம் இடத்துல சனி சுக்கிரன் போய் மறைந்து அவர் உச்சம் பெற்று வக்கரமாகிறார். முதல் மறைஞ்சிட்டார். முதல் மறைவுஸ்தானம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவுஸ்தானம் சொல்லுவோம். இதில் மூணாம் இடத்துல மறைஞ்சு உச்சம் பெறுறாரு, அதுக்கு வக்கரம் ஆயிடுறார். அவரோட ராகு இருக்கிறார். ராகுவை பொறுத்த எப்படி பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்தோடு சேர்றோமோ அந்த கிரகத்தின் வலிமையை இது வாங்கி இது டபுள் மடங்காக கொடுக்கும். அது ராகுவோட தன்மை.
ஏன்னா எல்லாத்தையும் உள்ள அடக்கக்கூடியதில் ராகும் கேதும் வல்லவர்கள். அப்போ ராகு கொடுக்கறனால இந்த ரா இந்த உங்களுடைய சனி பகவானோட ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் ராகு யோகவாதியா இல்லை அவர் ஆகாதினா யோகாதிபதியே. ஏன்னா மூணாம் இடத்துல கெட்டவன் கெட்டினால் கிட்டும் ராஜயோகம் வாங்க. அப்போ அலைய வச்சு பொருளை கொடுக்கக்கூடியவள முதன்மையாக இருப்பான் இந்த ராகு. எல்லாம் இருக்கும், அனுபவிக்க முடியாது, ஆனால் கொடுத்துருவான். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த அமைப்பாக இருக்குது. சரிங்க, மாசி மாதம் மாற்றமாக ஏற்றமாக சொல்கிறீங்களே ஐயா, என்னத்தையா மாற்றம் என்னத்தை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பான முறையில் இந்த மாசி மாதத்தில் ஒரு நல்ல ஏற்றமான ஒரு செய்தியோ இல்லை தொழிலோ இல்லை வருமானங்களோ இல்லை இடம் மட்டும் இடம் மாறக்கூடிய தன்மையிலும் கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. கண்டிப்பாக கிடச்சிரும். ஏதோ ஒரு ரகத்தில் நீங்கள் லாபத்தை அடைஞ்சே தீரணும் இந்த மகர ராசிக்காரங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த மூணு மாதம் சுக்கிரன் வந்து மூணு மாதம், அதாவது முதல் அவர் வக்க உச்சமாகி வக்கரமாகி கொஞ்சம் சேட்டை பண்ணுவார். அது சொல்லுவாங்கள்ல, சுக்கிரனாலே சேட்டைக்காரன்யா, என்ன சேட்டைக்காரன், பெண்கள் விஷய சேட்டைக்காரன். அப்போ உங்கள்கிட்ட வந்து நட்பு ரீதியாக பெண்கள் பழக்க வழக்கங்கள் வரக்கூடிய காலமாக இருக்குது. அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் மகர ராசிக்காரங்க. ஏன்னா நீங்கள் வந்து படக்குன்னு சொல்லுவாங்கள்ல, விழுந்துருவாங்க. அப்போ சனி வந்து நிதானமான இருந்தாலும் சு செவ்வாய் உச்சம் பெற்றனால மூணாம் இடத்துல ராகுவும் உங்கள் வீட்டிலேருந்து ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கிறனால பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சரி, அடுத்து உங்களுக்கு தனாதிபதியே சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் எதை கொடுப்பாரு? உழைப்பு எந்த அளவுக்கு நீ இருக்கிறீங்களோ உங்கள்கிட்ட ஊதியத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா தனாதிபதியை வச்சு தான். தனாதிபதி உங்களுக்கு யாரு? சனி. லாபாதிபதி யாரியா? அது பதினோராம் இடம். அது யார்? செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காரு? பதினோராம் இடத்துக்கு அதிபதி உங்களுடைய மகரத்தில் உச்சம் வந்து பெறுறார். அப்போ எடுத்து வைத்தாலும் கொடுத்து வைக்கிற மாதிரி உங்களுக்கு பின் வயதுகளில், ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் அவர் முதல்ல கொடுக்க மாட்டார். உங்கள் லக்கணத்துக்கு ஒரு எண்பது வயசு தொண்ணூறுனா நாற்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு மேலே தான் வளர்ச்சி பாதையை கொண்டு வருவார். மகராசியெல்லாம் கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், எப்பையா சின்ன வயசுல கட் போட்டு புழிஞ்சு எடுத்துட்டாங்கப்பா, இப்போ தான்ப்பா நான் ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நிம்மதி அப்படிம்பாங்க. ஏன்? மகரத்துக்கு அப்படி ஒரு கணக்கு உண்டு.
இந்த நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க, குடும்பம் உட்காந்துருக்காங்களா? அப்போ குடும்பத்தின் மேல் அதிக பற்று உள்ளவர்களாகவும் இந்த ராசிக்காரர்கள் வழங்குவார்கள். பற்று பாசம் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க அவங்க மேல் பாசமாக இருக்காங்களான்னா சொல்ல முடியாது. ஏன்னா சனியால் துரத்தி விட்டப்பட்டவங்க தான் நீங்கள். சிறு வயதுலேருந்து படித்து பற்றி விட்டு இன்றைக்கி நீங்கள் நல்ல வசதி வாய்ப்பு வரும்போது சொந்த பந்தம் பூரா ஒட்டி உறவாடுவாங்க. கேட்டு பாருங்கள், கையில் காசு ஒரு நாய் வரல, இன்றைக்கி வந்து ஏன் மாப்பிள்ளை, ஏன் மச்சான், எங்கள் அண்ணன், எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் தாத்தான்னு ஒட்டி உறவாடுவாங்க. ஏமாந்துடாதீங்க. உங்களை பார்த்து வரல, உங்கள் பையில் உள்ள பணத்தை பார்த்தா வர்றாங்க. சரி, இந்த மாசி மாதத்தில் குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க இருக்கிறது. அப்போ இந்த மாசி மாதத்தில் மகர ராசியில் பிறந்தவங்க குலதெய்வத்துக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் போட்டிருந்தா அதை செய்து விடுங்கள். ஒன்று. இரண்டாவது, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய காலங்க சிவராத்திரி வருது. கண்டிப்பாக குலதெய்வங்களை போய் வரி பக்கம் கொடுத்தாலும் நீங்கள் ஒரு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. இல்லையா நீங்கள் சிறப்பு பூஜை ஒன்று பண்ணிக்கங்க. முடிஞ்சால் ஒரு நாள் தங்கி வாங்க, இன்னும் சிறப்பு. குலதெய்வம் உங்களை இன்னும் பேசும். அப்படிப்பட்ட குலதெய்வம் உங்களுக்கு காக்கக்கூடியதாக இருக்குது. மூணாம் இடத்துல சுக்கிரன், மனைவி வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க, இருந்தாலும் கவ அவளால் யோகமும் உண்டு, அவளால் அவயோகமும் உண்டு. இந்த லக்கணத்துக்கு மூணாம் இடம் சனி வந்து இப்போதைக்கு உச்சம் பெற்று மறைஞ்சனாலையும் அவங்களால சொல்லுவாங்கள்ல, உன்னால் உயிர் உதவியும் இருக்குது ஓத்திரம் இருக்கியா அப்படிம்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் உதவி, ஃபிஃப்டி ஓத்திரம். என்ன செய்யறது, தாலி கட்டியாச்சு, வாழ்ந்த ஆகணும் அப்படிங்கிறது போய்க்கிற வேண்டியதான். எதிர்த்தாலும் நமக்கு தான் தொல்லை. அதனால் நீங்கள் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் அடக்கமாகவும் அமைதியாக இருந்து விடுவதே உங்களுக்கு உத்தமம். சரி, இந்த சுக்கிரன் வக்கரமாக இருக்கும்போது என்னென்ன கிடைக்கும்? பெண்களாக இருந்தால் திருமண பாக்கியம் திடீரென்று முடியும், எதிர்பாராத கல்யாணம் முடியும், எதிர்பாராமல் ப்ரொமோஷன் கிடைக்கும், எதிர்மாறாமல் வண்டி வாகனம் வாங்குவீங்க. இதில் எதிர்பார்க்காம கிடைக்கக்கூடியது, பிளான் பண்ணி கிடைக்கிறதை விட எதிர்பாராம கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு வண்டி ஓட்டு, ஏங்க நான் வெளியூர் போகிறேன், இந்த வண்டியை வச்சுங்க, ஏன் வேணாம் நீ வச்சுக்கய்யா, சும்மா வச்சுக்கிறேன், ரூபாய் பேச்சு முடியா போயா அப்படின்னு வச்சு கூட்டு கூட கையில் விட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாசி மாதம் உங்களுக்கு ராசியாகவே இருக்குது.
அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா இந்த காலத்தில் கும்ப மாதம் சொல்லுவோம். கும்பம் சனியோட மாதம் தான். அப்போ சனி வந்து உங்களுக்கு என்ன லாபாதிபதி, கண்டிப்பாக லாப நோக்கம் இருந்தே தீருங்க. நல்ல லாபம் கிடைக்குங்க. இந்த மாசி மாதம் நீங்கள் நினச்ச லாபத்தை பிறவி கடனை அலைஞ்சிடலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா இருக்கும். சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தா உங்கள் வீட்டில் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அந்த வீடு எந்த வீடு அப்படின்னா சுக்கிரன் வீட்டில் இருக்காரு. சுக்கிரன் வீட்டில் இருந்து எப்படின்னா இவர் வீட்டில் அவர் இருக்கார், அவர் வீட்டில் இவர் இருக்கார். சொல்லுவோம்ல, இப்போ இங்கேருந்து ஊருக்கு இப்போ தீபாவளி பொங்கல் ஒரு விடுமுறைன்னா மெட்ராஸ்லேருந்து ஒரு கூட்டம் இங்கிட்டு வரும், இங்கேருந்து கூட்டம் மெட்ராஸ் போகும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. என்னென்னா கிராமத்தில் இருந்தவனுக்கு வந்து இந்த நகரத்தை பார்க்க ஆசை இருக்கும். நகரத்துலேருந்து என்னய்யா நகர வாழ்க்கை நரக வாழ்க்கையாக இருக்கியா, போய் கிராமத்தில் ஒரு வா ஒரு ஆலமரம் ஒரு ஒரு வாழை மரத்தை போய் ஒரு பம்பு செல்ல குளிச்சுட்டு படுத்துங்கன்னா அதான் என் சொர்க்கம் அப்படின்னு அவனுடைய எண்ணம் இருக்கும். இவன் இங்கே தானே இருவான் கிடச்சிட்டே இருக்கும், நம்ம நகரத்தில் போய் கடலில் குளித்து ஒரு படத்துக்கு போனோம், ஒரு நல்லா சாப்பிட்டோம் வச்சோம், அந்த மாதிரி ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்போ இடத்து இந்த மாதிரி உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய வசதிகளும் மாறுபட்டு கொண்டே இருக்கும், மனங்களும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மனம் வந்து ஒழுங்காக நிற்காது. இங்கே இருக்கும்போது அங்கே ஆசைப்படும், அங்கே இருக்கும் இங்கே ஆசைப்படும். ரொம்ப பேராசைப்பட்டது தான் அந்த அந்த மனங்கிறது. அந்த அந்த மனசுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும், சுக்கிரன் வந்து இங்கே உச்சம் பெறுறாரு, அங்கே சந்திரன் உச்சம் பெறுறாரு. எங்கே? சிவ வீட்டை போய். அப்போ எப்படினாலும் உங்களுக்கு மறைமுகமான பழக்க வழக்கங்கள் தொடரும். அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிறணும். ஏன்னா இது வந்து பொதுவான ஜாதகம், பொதுவாக தான் சொல்லப்படும். அவங்க ஜாதகத்தை த தசாபுத்தி மாதிரி பலன் கூடும் குறையும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உத்திராடத்தில் பிறந்தீங்கன்னா சூரியத்தை பிறந்திருப்பீங்க. அதே போல் திருவோணத்தில் பிறந்தா சந்திரத்தை பிறந்திருப்பீங்க. அவிட்டனத்தில் பிறந்தவங்க செவ்வாய் பிறந்திருப்பீங்க. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாற்பது வயசு மேலே பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு மூணு வருஷம் வச்சாலும் மூணு, அங்கிட்டு ஒரு பதிமூணு, இங்கிட்டு ஒரு ஏழு இருபது, அங்கிட்டு ஒரு பதினெட்டு, கிட்டத்தட்ட குரு தசையில் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மொத்தத்தில் குரு இல்லைன்னா ராகு இல்லைன்னா சனி, இந்த மூணு இதில் அட்டாக்கில் இருப்பீங்க. சரி, மாணவ மாணவி எப்படி இருக்காங்க ஐயா அப்படின்னு பார்த்தா மாணவ மாணவியர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்க, பயன்படுத்தி படித்து கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்பு இருக்குது. காற்றுல துட்டி அந்த மாதிரி இந்த நேரம் நல்லா இருக்குது, மைண்டு நல்லா ஒர்க் ஆகுது. இரவு நேரங்களில் வெள்ளனை எந்திரிச்சு படிங்க, நல்ல சிறப்பாக இருக்கும், நல்ல ஞாபகத்தை கிடைக்கும். நல்லா நினச்ச மார்க்கை விட நீங்கள் கூட பத்து மார்க் எக்ஸ்ட்ரா எடுப்பீங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது.
இரவு நேரங்கள் பயணங்கள் நிறையா வரும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு, நிறையா அப்படின்ட்டு திடீர் திடீர்னு இரவு நேர பயணங்கள் கிடைக்கும். அதை நீங்கள் போயிட்டு வரக்கூடிய காலங்களும் இந்த மாசி மாதங்களுக்கும் இரவுல தங்குறதும் இந்த மாதம் கண்டிப்பாக நடந்தே தீரும். சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப பற்றா வருவாங்க. நேற்று பேசாமல் நீங்கள் வந்து பேசுவேன் அவங்ககிட்ட வந்து, என்னப்பா எப்படி பாருங்க, என்னப்பா செய்யணும் அப்படின்னு ஹெல்ப்பே கேட்க மாட்டோம், வந்து இப்போ ஹெல்ப் பண்ணி வந்து உயிரை வாங்குவாங்க. அதெல்லாம் இந்த மாசி மாதம் நீங்கள் கிடைக்கும். உங்கள்கிட்ட கூட உன் நண்பர்கள் உதவ வருவாங்க. உங்கள்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளிகள் முதலாளிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் உங்கள் மேலே ஒரு அக்கறையும் உங்களுடைய பேர் அன்பாகவும் இருப்பாங்க. இது நீங்கள் பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த மாசி மாதம் பாதச்சனி இருந்து அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதிர்ஷ்டத்துக்கும் பஞ்சமே இல்லையா. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலனும் சுக்கிர வக்கர பயிற்சியும் மாற்றமா ஏற்றம்னா மாற்றத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுப்பார் என்று சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.